உம்மள வா, இறங்கி வா. வா
ஏய், மரியாதை கொடுத்து பேசு. மரியாதை பெரியவங்களை பார்த்தா கையெடுத்து வணங்கணும்.
மொத்த இறங்கி வாடா. டேய் வணங்க முடியாது போடா.
என்னடா செவிடா பசங்களை கத்தி கட்டு.
எங்க பாத்துக்கிற?
ஓ
எங்கடா பாக்குற? வாடா சீக்கிரம்.
ஏய், ஏன் கீழே போன? என்னடா பண்ண பாடவன?
பாடு பாடு. ஆய், பத்தியா நல்லா இருக்க. வந்த பண்ண ஓத்தான அவனை போய் கேட்டானா என்ன வந்து பாடுன்ற?
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? ஓத்தான்னு கேட்டான்டா. கேட்கலாமா?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தனா இந்த பையன் கேட்டான்.
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானா ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா கேட்டான்.
அசிங்கமா எனக்கு.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தனா கேட்டான். ஓத்தான்னு கேட்டான்டா.
இந்த பையனா
இந்த சின்ன பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டான்டா. ஓத்தான்னு கேட்டான்டா.
அன்பார்ந்த நன்றி. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, அழகான அன்பு உள்ளம், சிறப்பாக தமிழக காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய எங்கள் கலைதேவி நாடக மன்றம் எங்கு நடந்தாலும் எங்களுக்கு ஆதரவும் கொடுத்தந்து சிறப்பான எங்கள் நடிகர்கள் மீது அதிக பற்று அன்பு உள்ள அருமை உள்ளம், எங்கள் குடும்பத்தில் ஒருவராக விளங்கக்கூடிய தமிழக காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், அருமை உள்ளம் கொண்ட ஐயா மாமல்லூரிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா சுரேஷ், காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா அடியேன் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்றும் இதோ அதிரடி வில்லன் புலிவாய் கிராமத்தை சேர்ந்து வருகை தந்திருக்கும் சரவணன் என்று சொல்லக்கூடிய எனது தம்பியை பாராட்டியும் ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு அன்பு உள்ளம் கொண்ட குமரேசன் என்று சொல்லக்கூடிய அருமை நெஞ்சம் அழகாக போட்டோ எடுத்து ரூபாய் ஐம்பது வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
என்ன கேட்டாங்களா?
ஏய் டேய், இங்க வாடா, இங்க வாடா.
சைலன்ஸ். என்னடா? டேய் மொத்த வர முடியாது போடா.
வர்றா.
வாத்தாவா?
என்ன
என்ன மச்சான் வாத்தா இருக்காரு?
ஆமா மச்சான், ஆனா மச்சான் அவனுக்கு அவனை உக்கால எங்க போய் கொடுத்துட்டு என்ன வந்து மச்சான்?
என்ன தம்பி
ஏய் மாட்டேங்க. யாரு மச்சான்றா? கேட்கலாமா? கேள சீக்கிரம்.
போடா சீக்கிரம் போடா. சொல்லாத மூத்திரம் பேஞ்சிட்டு. அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
அதுக்கா கோத்த பேசணும் சூத்து அறுத்துருவேன்.
பாத்தியா?
உம்மா என்ன?
என்ன ஏய்
பையன் வேற கம்பெனில அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கிறான்.
ஏய், அதே எப்படி தெரியும்?
சூத்தா இருக்கிற வரைக்கும் வரானா அட்வான்ஸ் இல்லடா.
அம்மா அம்மா திமிரு பத்தியா அதுக்கு? ஏய்
ஏய் இறங்கி வாடா, இறங்கி வாடா, வாடா, இறங்கி வா, உம்மால வா.
வாடா எப்படி அம்மா உன்னை நவுத்தி கடாச்சிடுவேன், நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
கோத்த வாடா, கோத்த பேசுற சூத்து அறுத்துருவேன்.
ஏய் செக், என்ன வார்த்தை
அடங்கண்ணா என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா?
அசிங்கமா பேச வராது.
என்ன பண்ணுவா?
மூஞ்சிய பத்தியா நல்லா புணுவு போட மாதிரி.
யாரு உன் மூஞ்ச பாத்தியா? சனக்கு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன?
சனக்கு கடா குரங்கு தானே
ஏய் கடா
கேக்குறான் அவன்.
ஏய்
அவன் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற.
வாடா
என்ன
ஆமா, எதுக்கு வந்தங்க அவன? டேய், எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த
ஆமா,
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம். ஒருத்த உன் மூஞ்ச பாத்தியா? மூணு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கின்னு
மூணு கூட்டோட நடுவுல சிக்னல் ஒண்ணு வைப்பா.
வைக்கிறமா.
சிக்னல் போய் காலை கழுத்தி போய் பாப்பாங்க.
என்ன வழிக்கு வந்து வச்சுக்க போறான் தம்பி.
ஏய் சொ நான் தம்பி உனக்கு. இங்க வா.
சின்ன தம்பி. ஏய் வடகா வடோ வரையறோ.
எதுக்கு வந்தீங்க?
ஆட்டார் தானே கொண்டு வந்த ஒருத்த அந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆ நான் உனக்கு மச்சான்.
நீ ஏன் சொல்லு மச்சான்.
அவனை நேரம் கட்டி போய் உனக்கு வாங்க.
உன்ன சொல்ல வாய் ஓ வாய்
ஆ போய். ஏய் சும்மா இல்ல, பணம் குத்துக்கிற பணம் காட்டே காட்டா.
கட்டு கட்டா
கட்டு கட்டா எவ்வளோ?
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டு கட்டா கொடுத்துருங்க.
ஏன் என்ன பணமா தெரியல உனக்கு?
எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்து
யார் நானே நானே பிச்சை மடையன்.
மலை தீபாவளி பட்டாசு மீதி வச்சுக்கிறேன்.
ஏய் அந்த பணத்தை இங்க வச்சுட்டாங்கன்னா ஓடிப்போ.
டேய் பணத்தை யாராண்டு கொடுத்தா?
ஏய்யா
நம்மள என்ன என்னடா டேய் வாடா, என்ன கூட கூட பேசுங்கிறா?
எலும்பு எலும்பு காட்டுறான் பாரு.
நான் மச்சான் அடிப்பான் பழுக்குதா.
வாடா.
ஏய்
டேய் பணத்தை யாராண்டு கொடுத்த?
பணத்தை வாங்கின மிரட்டுறேன். பணத்தை கேட்டாடா வீட்டை சாட்சி இருக்காங்களா?
இந்த சாட்சி யாராவது?
சாட்சி யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி.
என்னத்தடா என்னத்த காமிக்கிறா?
நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
ஏய் உன் பொண்டாட்டி பேர் அதுனாக்க நல்லா காமினி.
அவங்க பொண்டாட்டி பேரு காமினி, உன் பொண்டாட்டி பேரு யாமினி.
ஆ யாமினி. கல்யாணம் ஒரு வாரம் இருக்கு.
ஆமா, இன்னும் கல்யாணம் ஆகல. டை அடிக்க சொல்ல பார்த்தாங்க.
ஏய் யாருப்பா சொல்ற? ஏய் பணத்துக்கு வச்சுட்டா ஓடிப்போ.
டேய் பணத்தை எங்க அம்மா வந்து கொடுத்த, இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. மாத்த இவளு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து வச்சுக்கிடா.
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ ரெண்டு பேருமே வா மச்சான், நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
எம்மா வேணுமா வச்சுக்கோ. ஒருத்த அச்சுடா ரெண்டு பேரும் ஆஃபர்.
ஆமா நீ ஒன்று நீ ஒன்று நான் ஒன்று தனி ஒரு
ஐயோ ஏற்கனவே ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, ஒன்ன படுக்க வச்சு அடிக்கிறாரு.
தலைப்பால் போட்டு அடிச்சுக்கிறது. ஏய் இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
சட்டம் கோத்த கேட்டான்.
இதுக்கும் காத்தடா, இதுக்கும் காத்தடா, அம்மா இதுக்கும்.
அம்மால அடிடா வாடா. நான் தான் தப்பு.
என்ன வேலை தெரியும்?
இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
சுத்த இதுவா
சுத்த வேஸ்ட்.
ஆ மச்சான் வேஸ்ட் தான்டா.
ஏய் இதுவா வேஸ்ட்?
ஆ மச்சான் பகல்ல ஆனா நான் நைட்ல சமாளிக்க முடியும்.
பகல்ல ஆட போற மாதிரி ஆட்டு வர பேர் பேர்ல
இதை விட்டா ஆயிரத்தி எட்டு தொழில் எனக்கு தெரியும்.
இதை விட்டா
ஆயிரத்தி எட்டு தொழில்.
ஆயிரத்தி எடுத்து வயல
ஆமா,
அவரு வாஜாருக்கு தெரியுங்க.
இவரு
அவர் என்ன நினைச்சியோ ஐயா எப்படி அம்மாவனே வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
வாஜரா
அந்த போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற.
நல்லா காரி மூட்டு அவனை நல்லா காரி. எப்படியா
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தமோ அவன் தானே முதல்ல எங்களை அடிக்கிறது.
யாரு அங்க போய் இங்க வர மாதிரி அவன்
நடா பாவம் பண்ணும். பூண்டு விற்கிறவனும் புளி விற்கிறவனும் பொறி உண்டை விற்கிறவனும் சம்சா விற்கிறவனும் கல் அறகிறவனும் கரும்பு வெட்டுறவனும் இவனுங்கெல்லாம் சேர்த்துட்டு ஆட்டம் ஆடிக்கிறோம்.
எப்படியா என்னடா வேலை தெரியும்?
நீங்க அனுப்படா பாடி
என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசி எனக்கு கேளு.
யார் யார் சிச்சியா? யார் சிச்சியா?
எங்க பாக்குறா?
யார் சிச்சியா?
தோனிங்கிறானே சனத்தை உங்களையாட்டம்.
ஏய் நீ அவனுக்கு சிச்சியா?
செருப்பால அடி. இரு, எனக்கு ஆட்டோ செருக்கு வர
ஆயிரம் உண்டு ஆயிரம் பரட்டு வாங்க நீ போய் சிச்சின்றா?
ஒன்றும் உருட்ட மாட்டேன். ஐயா உனக்கு நான் சிஷியனா?
ஓ, வேற என்ன?
ஆமா
அதுக்குள்ள ஒரு குரு மறந்துட்டியா?
குருவே.
ஆ, அது
டேய் நல்லா பார்த்து சொல்ற வாஜாரா அவரு?
டேய் வாஜ நின்னுங்கிற கையில் நான் ஜாட்டி வச்சுங்கிறான்.
ஐயோ ஐயோ கையை காட்டுறா யாண்டா சூட்ட.
வாஜாரா இவரு யாரு?
ஐயோ கையை காட்டுறா மச்சான்.
நீ
ஐயா பேசுறாங்களா?
பேசு, பயப்படாத பேசு, நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு,
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமாக்குது. என்னைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அடிக்கிறதுக்கு முடியும், நான் ஒட்டியே மாட்டிக்கிறேன். ஐயா பேசுறாங்களா?
பேசு,
சிரிச்சிங்க அனுப்புற பாடி.
போய் போய் போய்
ஐயா ஒரு
நல்லா சத்தமா பேசு, நல்லா கத்தி. கூட்டத்தை பார்த்தல கத்தி பேசு,
நான் கத்துறேங்க
நல்லா கத்தி பேசுறா. கூட்டத்தை பார்த்துல கத்தி பேசு. வேறு கத்தி பேசு.
ஐயா பேசுறாங்களா?
பேசு நல்லா. என் பேரை தூக்கு.
நீயோட தூக்கி இரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாந்தீங்களே.
என்னத்தா என்னத்துக்கா என்னத்துக்குடா?
நான் என்னை கூட இட்டு போனா நான் நல்லா தப்பிட்டா அடிப்பேன்.
அட யாருன்னா கேட்டாங்களா? இப்பதா யாருன்னா கேட்டாங்களாடா?
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சத ஞாபகம் தான்?
என்னது
இதுக்கு முன்னாடி என்னடா வேலை செஞ்சா?
ஞாபகம் இல்லை.
ஏய் அவன் மேல
உம்மால டொம்பு. ஆமா வாங்காலம்மா என் தாய்.
என்ன வேலை இது? டேய் என்னடா வேலை இது?
தெரியல. வாங்கலம்மா
எதுவே தெரியுது. அமைதியா என்ன கம்பெனி இது?
என் வாயை
என்ன வேலை இது?
உண்மைதாங்க.
ஆ
பம்ப கம்பல சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த ஆடிந்த உண்மைதான்.
பம்பா கம்பெனி. என்ன ஒரு கம்பெனி இது?
வேடுந்தாங்களுங்க.
அடா போய் அந்த மூணு பேர் பூச்சி உள்ள தள்ளிட்டாங்களா?
அதாங்க
ஆள் இல்லடா.
எப்ப பார்த்து
வாய்ங்க.
உண்மைதாங்க. பம்ப கம்பல சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த உண்மைதான். இவன மாதிரி மென்டல் மேல ஆட மாட்டேங்க
டேய் பச்சா கட்சியில் ஒன்று மட்டும்
சத்தியமா. எங்க கம்பெனி வந்து பாருங்க.
ஆ கேளு, நல்லா கேளு.
இடி எங்கேயும் இடிக்குதுன்னு பார்த்தா நம்ம தலை மேல விழுது. நானா மென்டல?
வேற என்ன?
நம்மள கம்பெனியே மென்டல் கம்பெனிடா. ஒரு பதினஞ்சு மென்டலுங்களை சேர்த்துக்கணும் உள்ள பண்றானுங்க போற கொடுமை கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஐயா தான் மென்டல் நம்பர் ஒண்ணு.
ஆமா, நான் ஒண்ணு, நான் தான் ஒண்ணு.
சூரியல திருட்டு மண்ணு போட்டுட்டு அனகாபுரம் ஸ்டேஷன்ல
டேய் ஏய்
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு?
ஆரம்பத்துல வந்தார பார்க்கல.
நான் பார்க்கலையே.
ஏ அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும்.
யாரு?
காட்டில் அவரை பத்தி பேசாத, பங்காளி போவோம்.
யா
ஏய்
ஏய், இது எதுக்கு?
ஏய்
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை போத்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பப்பாடா.
இந்த ஊர் தலைவரை பார்த்து
சாராய கடை உத வாங்குறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா.
ஆமா, அதை நான் பாத்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கினான ஞாபகம்தா? அதே போல காலை ஓட்டி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுக்கும்.
ஏய், அதை நான் பாத்துக்கிறேன். நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
ஏன் நான் போயிடுறேன் அந்த பையனை கூட.
போ மச்சான், போ மச்சான். அந்த அனகா ஊர்ல இருக்கிற ஸ்டேஷன்ல இருக்கிற வண்டி உன்னோட கவுந்துக்கிறான். மாடு மட்டும் ஓட்டாட்டு வராங்க. உன்னோட ஓட்டாட்டாங்க.
எஜமா எஜமா, அந்த மாட்டு வண்டி மட்டும் தாங்குதா இல்ல மாடு சேர்ந்து கவுந்துங்குதா?
அட இவன் தான் சொல்றான் பார்த்து நீ
நீ என் கூட வந்துரு.
நான் வந்துடுறேன்.
அருமையான தொழில்.
என்ன தொழில்?
என்ன தொழில்? என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்த என் கூட வந்துரு.
போ மச்சான், நல்ல வேலைடா.
கடை
நகரத்துல மண்ணப்படாத வேலை. ஆறு ரூபாய்க்கு முட்டை வாங்கி இருபது ரூபாய் விற்கலாம்.
லாபம் தான்.
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை. ஆனா உண்டு காத்தா நக்கிற வேலை,
ஐயாவுக்கு என்ன வேலை?
காத்தா நக்கிற வேலை
வளைய விரிச்சு போட்டா மற்ற எதுவும் கிடைக்கல,
நக்கு.
எதுவும் கிடைக்கல.
நக்கு
மாமால
ஏய்
போ.
வாடங்க, அடிக்கவே மாட்டேவா, சீக்கிரம் வாடங்க.
அடிக்க மாட்டேன், தள்ளு மேல வரேன். அடிக்க மாட்டேன்ல, அவனை கூப்பிட சொல்லு.
ஏய் அவசரம் வாடா.
அப்பா என் தங்கம் வாடா, என் சேட்டு மேல வாடா, தேவடியா மோட.
ஏய்
அப்ப அப்ப கல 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 கல
என்ன வேலை? என்ன வேலை?
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டே.
சும்மா சும்மா அடிக்காது. சப்ப சப்ப வராது.
போடு. ஆட்டு குட்டி முட்டு
என்னடா கால தாமதம் வந்தா பட்டுக்கதை கொண்டு வாங்க. சரி போகட்டும்.
பட்டாள தேரம்
ஏய்
தமிழ்நாடு.
ஆந்திரா வாடா.
ஏய்
தமிழ்நாடு தமிழ் தமிழ்நாடு தமிழ்
அட போடா பேடு.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
சாப்பிடுறா
நல்லா வாரி வாரி ஆடுறா, சாப்பிடுறா.
ஆ ஐயா எனக்கு அன்னதானம் போட்டுக்கிறாரு.
சத்தியமொழி
சத்திய பொருள் சத்திய பொருள்
என் பானிபூரி வைக்கத்தான் வாயில என் கோலை விட்டு ஆட்டும். சரி
நாட்டு ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாம இருக்க வேண்டிய அமைச்சர் விசா கோட்டி
ஏய் வாழ்க வாழ்க.
அமைச்சர் விஷ கொடி
என்ற பயிரோடு வந்து
எனக்கு நிகர்.
யாரு இல்ல,
எனக்கு எதிரு இந்த உலகில் எந்த எனக்கு
யாரு?
எனக்கு இந்த உலகிலே
அடிச்சு மூஞ்சில பட்டு போல இருக்குது.
கை வச்சுனே வர்றா.
திசை மாமுக தேவாரம் துதிக்க
மன்னரை சந்திக்க வேண்டும்.
உருவாப்பாடு.
பில்லுவா? ஆ இருக்குது வா, பின்னாடி வா. பின்னாடி இருக்குடா.
அருமை உள்ளம் கொண்ட பயப்படாத, ஆமா தானே.
ஒருத்தர் ஏந்திராரா பின்னாடியா?
நான்
சதீஷ் நீ எங்கடா இருக்கிற?
சந்தைமேட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா,
வா வா, அடா இடம் இருக்குது வா.
அந்த சந்தைமேடு ஆனந்த் ஆனந்த் ரூபாய் நூறு ரூபாய் வாரி கொடுத்திருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளத்துக்கு தான் வச்சுக்கிறேன்.